மற்றவர்களால் முடியாது என்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் முடித்து காட்டக்கூடிய என் மனதிற்கு மிக பிடித்த பெரிய ஹார்ட் மகர ராசிக்காரர்கள். அது என்ன மகர ராசி மட்டும்தான் பிடிக்குமா, மற்றவங்கெல்லாம் பிடிக்காதா அப்படின்னு சண்டைக்கெல்லாம் வரீங்க. எல்லா ராசியும் தான் பிடிக்கும், மகர ராசிக்காரங்களும் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். ஏன்னா வாங்கின அடி எப்படி. இனிமே வந்து நம்ம இனிமே விருச்சகத்துக்கு துலாமுக்கெல்லாம் மாறிடலாம். இந்த ஒரு மாசம் தான் வந்து மகர ராசி, அடுத்த வருஷம்லாம் நம்ம நிறைய ராசி இருக்கு, வாங்க பார்ப்போம். சரி, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, என் லாங்குவேஜில் சொல்லிட்டா கோச்சிக்காதீங்க மச்சி, வேற லெவல்ல மாஸ்க் கட்ட போறீங்க, அடிச்சு நிக்க தூள் கலப்ப போறீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு எனக்கு பலன் சொல்லும் போதே இந்த மாசம் அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடிலாம் அப்படியே திணறுவேன், என்னப்பா பலன் சொல்றது இந்த மக்களுக்கு, ஐயோ பாவம். இந்த தடவை ம்ஹும் இன்னுமா என்ன முடிக்கல, வா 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 எந்திரிச்சு வான்னு சொல்ற அளவுக்கு இருக்கு இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு. என்ன மேடம் குரு ஏழுல வந்தார், ஏழுல தான் குரு வந்தாரு போன மாசம். நிஜமா சொல்லுங்க, காசு சம்பாதிக்கலன்னு கண்டிப்பா சம்பாதிச்சிருப்பீங்க. சும்மா ஏமாத்தக்கூடாது. ஏன்னா போய் சொல்லி கமெண்ட்லாம் போட்டீங்கன்னா சாமி கண்ணு நோண்டும். நான் சொல்லிட்டேன், மகராசிக்காரங்க நிஜமாவே நல்லா இருக்கீங்க. பத்தாவதுக்கு நான் வேற மீனாட்சிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு இருக்கேன், மகராசிக்காரங்களுக்கு நல்லதை கொடு நல்லதை கொடுன்னு. ஓகே, இந்த தடவை மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சூப்பர் என்னன்னா, ஆஹ் அஞ்சு தேதிக்கு அப்புறம் மாறிடுவாரா வக்கரத்துல, பரவாயில்ல, குரு தான் நம்மளுக்கு நல்லது பண்ற பிளானட் இல்ல இல்ல அவர் போய் மறைஞ்சு உட்காந்தா இன்னும் நல்லது தானே. நிறைய பேருக்கு தொழில் மேன்மை கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஆண்டர்பிரனரா மாற போறீங்க, தொழில் முனைவோரா மாறுவீங்க மகர ராசிக்காரங்க. ஒன்னா ரெண்டா நானே பண்றேன் நானே பண்றேன்னு சொல்லிட்டு இருந்த மகர ராசிக்காரங்க ஒரு ரெண்டு மூணு பேரை வேலைக்கு போட்டு நீங்க வேலை வாங்குற அளவுக்கு நீங்க வந்து ஒரு உயரத்துக்கு போக போறீங்க. வரக்கூடிய நாட்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கு. அதுக்கான வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சோ மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நிம்மதி பெருமூச்சு என்னன்னா, ராசிநாதன் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. ராசிநாதன் வக்ர நிவர்த்தி ஆறதே எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா மகரத்துக்கு. அது மூன்றாம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்ந்திருத்தல் அப்படின்றதெல்லாம் வேற லெவலான விஷயம். ஒரு அசால்ட்டு தைரியம் வரும் பாருங்க, ஒரு குருட்டு தைரியம் வரும், எங்க இருந்து வருதுன்னா தெரியாது, அப்படி ஒரு தைரியம் வரும். இது வரைக்கும் எதை பண்ணாலும் பயந்து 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 என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோன்னு யோசிச்சுட்டு இருந்தா மகராசிக்காரர்களுக்கு இன்னுமே எது வேணா பாத்துக்கலாம் வா, எவ்வளவோ பாத்துட்டோம், இன்னும் என்ன இருக்கு இன்னும் என்ன இருக்கு உனக்கு கொடுக்கறதுக்குன்ற மாதிரி போய் அந்த ஒன்பது கிரகங்களோட சண்டை போடுற அளவுக்கு மகராசிக்காரங்க போயிட்டாங்க. என்ன இனிமே எனக்கு பிரச்சனை வைக்க போற வாழ்க்கையில எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், என் ஹிஸ்டரிலாம் எடுத்தா என் ஆட்டோகிராஃப்லாம் எடுத்தா ஒரு வருஷத்துக்கு ஓடும், கம்முன்னு இருன்னு சொல்ற அளவுக்கு நவகிரகத்துக்கே டஃப் கொடுக்குறாங்க மகர ராசிக்காரங்க. அந்த அளவுக்கு இந்த தடவை பயங்கரமா கிளாரிட்டி கிடைக்கும், பயங்கர தைரிய வீரிய விஜயஸ்தானம் வந்து வலுக்கிறது. அது மட்டும் இல்லாம சனி பார்க்கிற இடம் மூணாம் இடத்துல உட்கார்ந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை எல்லாம், சனி பார்வை கெடுதல் தப்பு அதெல்லாம் விட்டுருங்க. நான் திரும்பவும் சொல்றேன், சனி நல்லா இருந்தாதான் ஒரு மனுஷனுக்கு வேலை நல்லா இருக்கும், சனி நல்லா இருந்தாதான் ஒரு மனுஷனுக்கு வருமானம் நல்லா இருக்கும். இந்த தடவை வருமானம் வருவதற்கான வாய்ப்பை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறார் ராசிநாதன். ஏன்னா ஆல்மோஸ்ட் ராசிநாதனுக்கு இது வரைக்கும் குருவோட பார்வை இருந்து ஓரளவுக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருந்தது தான். இப்போ என்ன ஆகும்னா, ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் தொழிலை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம், சர்வீஸை இண்டிகேட் பண்ணக்கூடிய, சர்வீஸ் மாதிரியான ஒரு தொழில் பண்ணுவீங்க, அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய தொழில் பண்ணுவீங்க. அப்படின்னா என்ன தொழில் பண்ணுவீங்க? நிறைய ஜோதிடர்கள் உருவாவீங்க மகர ராசியில. இல்ல நீங்க ஜோதிடரா இருக்கீங்க மகர ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா பயங்கரமான பெயர் புகழ் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சர்வீஸ் பண்ணுவீங்க. ஒரு நாலு பேரோட பிரச்சனையை நீங்க தீர்ப்பீங்க. அதன் மூலமாக ஒரு பிளெஸிங் வாங்கிப்பீங்க, ஒரு அனுகிரகம் வாங்கிப்பீங்க, அதன் மூலமாக ஒரு கர்மா கிளென்ஸ் பண்ணுவீங்க. நான் அதே மாதிரி நிறைய பியூட்டி பார்லர்ல இருக்கவங்க, நிறைய இதெல்லாம் தான் சர்வீஸ் ஓரியன்ட் ஒர்க்கு, நிறைய ஊருக்கு உழைக்கக்கூடிய தொழில் செய்பவர்கள், டே டு டே டே வேலை பார்ப்பீங்களா இவங்க எல்லாருமே, நிறைய கிளீனிங் ஒர்க் பண்றவங்க, நிறைய வந்து ஆயில் பிஸ்னஸ் பண்றவங்க, நிறைய பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்க, இதெல்லாம் மகர ராசிக்காரங்க எல்லாருக்கும் தாறுமாறா இருக்குங்க. கவலையப்படாதீங்க. யார் யார் டே டு டே டே வேலை பார்க்குறீங்களோ, இது வரைக்கும் என் வாழ்க்கையில கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு நீங்க ஃபீல் பண்ணீங்களோ, ஒரு குண்டுமணி தங்கம் கூட சேர்க்க முடியலன்னு வருத்தப்பட்டீங்களோ, தங்கம் விலை பத்தாயிரத்தை தாண்டாலும் பன்னெண்டாயிரத்து தாண்டாலும் நீங்க வாங்குவீங்க. இந்த தடவை வாங்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவீர்கள். அதுக்காக உழைப்பீங்க. உங்களுக்கு நிறைய இந்த தடவை வந்து ஐடியா பறக்கும். ஒண்ணுக்கு ரெண்டு வேலை பார்க்குற அளவுக்கு மகர ராசிக்காரங்க வந்து வெயிட் பண்ணுவீங்க. சொல்லும் போதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. மகர ராசிக்காரங்க எல்லாமே பெட்ரு தான். ஆனா எதுல கவனமா இருக்குன்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்டயும் இந்த எட்டாம் இடத்துல இருக்க கேதுகிட்டயும் ரொம்ப கவனமா இருக்கணும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இப்படியே பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள், சரியா தப்பான்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு சரிதான். சூரியன் போய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது, எட்டாம் அதிபதி போய் பன்னிரெண்டுல இருக்கிறதுன்றது நான் சொன்ன மாதிரி இந்த எட்டு ஆறு பன்னெண்டெல்லாம் அப்படியே இணையும் போதுதான் விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாசம். நிறைய பேர் அதான் சொல்றேனே, தொழிலை மேம்படுத்துவீர்கள். மூடி இழுத்து போட்டு பூட்டு போட்டு வச்சிருந்தா கூட இனிமே திறந்து வேற பூட்டை மாத்தி தொழிலை முன்னேற்றுவீங்க. இருக்கிறத பாலிஷ் பண்ணி வீட்டை மாத்துவீங்க. நிறைய வந்து இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு புதுசா விஷயம் பண்ணுவீங்க. வீட்டுல இருக்கக்கூடிய மகராசி பெண்களா இருந்தாலும் சரி, பத்திர ட்ரெஸ் பத்திர ட்ரெஸ் எல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு புதுசா வாங்கி வைப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். இந்த தடவை கிளென்சிங் நடக்க போகுது, கர்மா கிளென்சிங் நடக்க போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் பட்ட கவலையிலிருந்து வெளியில வர போறீங்க, விமோசனம் கிடைக்க போகுது. ஆனா பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, செயல்ல நிதானமா இருங்க. அஞ்சாம் தேதி வரைக்கும், அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி நைட்டு கூட இது வேணா நடக்கலாம். அதனால உங்களுடைய துணை அல்லது துணைவியாருடைய விஷயத்துல அமைதியா இருங்க. உங்களை தான் பிளேம் பண்ணுவாங்க, கேட்டுட்டு பேசாம தான் இருக்கணும். டைம் கொடுக்க மாட்ற, எனக்கு வந்து இது பண்ணல அது பண்ணல, அப்படியே உங்களை தான் குற்றம் சாட்டுவாங்க. நம்ம கிட்ட பேசுறதுக்கு நூறு விஷயம் இருக்கும், ஆனா அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல குரு அமரும்போது அந்த இடத்தை பாழ் செய்யும் என்பது ஒரு விதி, அந்த விதிப்படி அது நடக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு திரும்ப அப்படியே அது ஆறாம் இடத்துல போய் உட்காருது. வக்கரமா இருக்கும்போது அது அஞ்சாம் இடத்து தன்மையை இண்டிகேட் பண்றதுன்ற போது நிறைய பிள்ளைகள் மூலமாக சில கவலைகள் வரும். பிள்ளைகளை குறித்த சில கவலைகள், பிள்ளைங்களுக்கு உடம்பு பிரச்சனை வரும், பிள்ளைங்களுக்கு முடியாம போகக்கூடிய தன்மை வரும், பிள்ளைகள் உடம்புக்காக சில மருத்துவமனை போறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும்.
ஆஹ் நிறைய பேருக்கு இந்த யூரின் ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் வர்றது, இந்த வந்து லேடி டாக்டர்கிட்ட போயிட்டு வர்றது, ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு மர்ம உறுப்புல பிரச்சனை வருதுன்ற மாதிரி கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுல மட்டும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கழிவுகள் போகக்கூடிய இடத்துல பிரச்சனை பண்ணுவார். நிறைய பேர் கொஞ்சம் ஒரு மாதிரி மோசமா இருக்குன்னா கொஞ்சம் பைல்ஸ் மாதிரியான பிரச்சனைலாம் வரும். கொஞ்சம் நிறைய டைஜஷன் பண்றதுக்கான விஷயத்தை மேற்கொள்ளுங்கள். தேவையில்லாம வெளியில சாப்பிடாதீங்க. ஒன்னா வெளியில சாப்பிட்டு உடம்பு கெடுக்கும், இல்ல சாப்பிட முடியாம உடம்பு கெட்டு போகும். இந்த ரெண்டுமே மகர ராசிக்காரர்களுக்கு இயங்குது. பல்லு ஒன்னா வந்து கிளிப்பு போடுவீங்க, இல்ல கிளிப்பு மாத்துவீங்க, இல்ல பல்லு ஏதாவது பிரச்சனை வரும், ஃபில் பண்ணுவீங்க, ரூட் கேனல் பண்ணுவீங்க, ஏதோ ஒண்ணு பல்லுல இந்த தடவை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்திருக்காரு, அதன் மூலமாக ஒரு விரயம் வரணும், வீட்டு மூலமாக ஒரு விரயம் வரணும், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரர் மூலமா ஒரு விரயம் வரணும், இல்ல கணவர் மூலமா ஒரு விரயம் வரணும். இது ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. ஆனா போன மாசம் நல்லா இருந்ததுன்னா இந்த மாசம் அதன் மூலமா ஒரு ஆதாயம் நடக்கும், அவர்கள் மூலமாக ஒரு அனுகிரகம் நடக்கும். இதெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. படிக்கிற மகர ராசி பிள்ளைங்க சூப்பரா படிப்பீங்க. இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் பேச்சால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்றீங்களோ, வாத்தியாரா இருக்கீங்களோ, வக்கீலா இருக்கீங்களோ, அத்தனை மகர ராசிக்காரருக்கும் டாப் மோஸ்ட் கியர் சூப்பர். கவலையப்பட வேண்டாம். உங்க காட்டுலதான் மழை, நிறைய ஆஃபர் கொடுத்து நீங்க அப்படியே அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. நிறைய நல்லவைகள்லாம் நடக்க போகுது. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. இன்ட்டு போட்டு புள்ளி போட்டு வச்சுக்கோங்க. ஸ்கின் அலர்ஜி வரும், வயிற்று பிரச்சனை வரும், தொண்டை பிரச்சனை வரும், நரம்பு இழுக்கக்கூடிய தன்மையெல்லாம் வரும், கால் பாதத்துல பெயின் வரும், இதெல்லாம் நடக்கும். கேது அந்த வேலையை செவ்வனே செய்வார். அதனால அதுல மட்டும் கவனமா இருக்கணும். முடிஞ்சா அடிக்கடி உப்பு போட்டு வெந்நீர் போட்டு காலை வச்சுக்கிட்டே இருங்க. அதுதான் ஒரே ஒரு நிவர்த்தி மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சனி போய் அமர்ந்திருக்கிற இடமே கடல் சொல்லு வீட சொல்லக்கூடிய குருவோட வீட்டுல நான் காரகத்துவத்தோட தான் சொல்லிட்டு இருக்கேன். இதை மட்டும் பண்ணுங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். ஓகே, இந்த தடவை மகர ராசிக்காரர்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? நான் தான் சொல்லிட்டே இருக்கிறேன். இந்த மாசம் வரைக்கும் நீங்க வக்ரகாளி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். மகராசிக்காரங்களுக்கு காளியம்மனுடைய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு. ஏதாவது ஒரு காளியம்மன் கோயில் போறது, காளியம்மன் கோயில் பிரசாதம் கிடை கையில கிடைக்கிறது, காளி சார்ந்த சில விஷயங்கள் வந்து உங்க காதுல கேட்கறதுன்ற மாதிரி இந்த தடவை மகர ராசிக்காரர்கள் காளியோட தொடர்பு போட்டு அம்பாளுடைய அனுகிரகம் ரொம்ப நல்லா இருக்கு மகர ராசிக்காரங்களுக்கு. நிறைய ஆஹ் அப்படி இது வரைக்கும் இல்லாட்டி ஏதாவது காளி கோயிலுக்கு நேர்த்திக்கடன் பேலன்ஸ் வச்சிருக்கீங்களான்னு பாருங்க. அது காளியோ துர்க்கையோ இல்ல முத்துமாரியோ மாரியம்மனோ ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு பேலன்ஸ் இருக்கு. அதை திரும்ப நிவர்த்தி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பண்றதுக்கான டைம் கிடைச்சா போய் பண்ணிட்டு வந்துருங்க. நிறைய பேருக்கு சமயபுரம் மாரியம்மனுடைய ஆஹ் தரிசனம் கிடைக்கும், பிளெஸ்ஸிங் கிடைக்கும், ஆத்தாவை பாக்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்ல போட்டோ திறந்து அவ வந்து நிப்பா, என்னடா அது புதுசா இருக்கேன்ற மாதிரி நீங்க பாப்பீங்க. சமயபுரம் மாரியம்மனுடைய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு. எல்லாத்தையுமே வந்து சத்ரு சம்ஹார நாசம் பண்ணிட்டு நீங்க ஸ்டாண்டலோனா எந்திரிச்சு அடி நிக்கிறதுக்கான வாய்ப்பு இனிதே மலர காத்திருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, என்ன பாப்பீங்க அப்படின்னா வித்தியாசமா ஒண்ணு பாப்பீங்க.
கண்டிப்பா மறக்காம கமெண்ட்ல சொல்லணும். நிறைய மகர ராசிக்காரங்க குரோக்கடைல் பார்ப்பீங்க, முதலை பார்ப்பீங்க. முதலையா? ஆமா, முதலை எப்படி அமைதியா இருக்குமோ, இரை வந்தோடனே டக்குன்னு புடிச்சுக்குமோ, இதுதான் மகர ராசியோட கேரக்டர். அதனாலதான் முதலையை சிம்பிளாவே வச்சாங்க அங்க. இந்த தடவை குருவே கொஞ்சம் வக்ரமா வந்து மகர ராசிக்காரங்க நிறைய முதலை பார்ப்பீங்க. ஒன்னா முதல்ல தண்ணியில இருக்கிற மாதிரி பார்ப்பீங்க, இல்ல நீங்களே இருக்கிற இடத்துல முதலை பண்ணைக்கு கூட போவீங்க. நிறைய பேரு நிறைய முதலை பார்ப்பீங்க. குரோக்கடைல்ன்ற பேரை பார்ப்பீங்க, அந்த அதுல இருக்கக்கூடிய இமேஜை பார்ப்பீங்க. நிறைய இந்த தடவை முதலையோடு கனெக்ட் ஆகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ கவலைப்படாத, உனக்கான இரையை கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன், நீ ஸ்ட்ராங்கா இரு எப்பயும் போல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரபஞ்ச செய்தியாகத்தான் நீங்கள் முதலை பார்ப்பது என்பது உங்கள் கண்ணில் படும். சோ ரொம்ப நல்லா இருக்கு மகர ராசிக்காரருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்ட்ராங்கா ஸ்டெடியா நின்னு விளையாட போறீங்க, ஜெயிக்க போறீங்க. ரொம்ப நல்லா இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு.